வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் நம்மளுக்கு 7000-உம் இந்த வாரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,800 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோடைய தங்கத்தோட விலை காணப்படுது. இப்படி ஒரு அளவை தாண்டி உயர்றது மட்டும் இல்லாமல் புதிய வரலாற்று உச்சமாக 70,000 தங்கத்தோட விலை கடந்து காணப்படுது. இப்படி எல்லாமே தங்கத்தோட விலைக்கு ஆதரவாக இருக்க காரணத்தால தங்கத்தோட விலை உயர்ந்துட்டு இருக்கு. மேலும் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நீங்க வீடியோவில் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 8,695 காணப்பட்டது. 70 ரூபாய் விலையேற்றத்தோட 8,765ஆகும். 8 கிராம் 69,560 காணப்பட்டது. 560 ரூபாய் விலையேற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமாக 70,120ஆகும். 10 கிராமோட விலை 86,950 காணப்பட்டது. 700 ரூபாய் விலை உயர்ந்து 87,650ஆகும். 100 கிராம் 8,69,500 காணப்பட்டது. 7,000 விலை உயர்ந்து 8,76,500 காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24 தங்கத்தோட விலை 100 கிராமுக்கு நம்மளுக்கு 15,800 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 2,500லேருந்து 2,800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க விலையில. அடுத்து நம்ம வந்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,970 காணப்பட்டது. 65 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட 8,035 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,760 காணப்பட்டது. 520 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமா 64,280ஆகும். 10 கிராமோட விலை 79,700 காணப்பட்டது. 650 ரூபாய் விலை வந்து 80,350 காணப்படுது. 100 கிராமோட விலை 7,97,000 காணப்பட்டது. 6,500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 8,03,500 காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 22 தங்கத்தோட விலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,800 சரிவுன்னு பார்க்குறப்ப 2,000லேருந்து 2,500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலையில. அடுத்து நீங்கள் குறைவான விலையில் தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 6,555 காணப்பட்டது. 55 ரூபாய் விலை வந்து 6,610 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 52,440 காணப்பட்டது. 440 ரூபாய் விலை என்ன இருக்குன்னா உயர்ந்து 52,880ஆகும். 10 கிராமோட விலை 65,550 காணப்பட்டது. 550 ரூபாய் விலை உயர்ந்து 66,100 ஆகும். 100 கிராமோட விலை 6,55,500 காணப்பட்டது. 5,500 ரூபாய் விலை உயர்ந்து 6,61,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்திலே காணப்படுது. ஏன் இந்த மாதிரி ஏற்றம், இது மேலும் சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஏன் இப்படி தொடர்ச்சியாக ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா வரிகள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ரூபாய் 8,500 தாண்டியது தங்கம் விலை. இன்னும் அதிகரிக்கவே வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. ட்ரம்ப் அனைத்து நாடுகளுக்கும் ரெசிப்ரோக்கல் வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். அதாவது நீ எனது பொருள் மீது எவ்வளவு வரி விதிக்கிறாயோ அதே அளவுக்கு நானும் பதிலுக்கு வரி போடுவேன் என்கிறார். இதனால் இப்பொழுது உலகம் முழுவதும் பொருளாதார நிலையே ஆடி போயுள்ளது. இதனால் தங்கம் வெள்ளியின் விலை அதிரடியாக உயர்கிறது.